முதலமைச்சராக வருவதற்கு தகுதி மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உண்டுன்னு நாங்க சொல்றோம். ஆனா பிஜேபியில அது அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, ஆனால் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி அண்ணாமலை தான் அப்படின்னு கோஷம் கொடுத்தா நாங்க என்ன வேற கடையை வச்சிருக்கிறோம்? எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் அண்ணாமலையை தூக்கி காவடி தூக்குறதுக்கு, பழனிக்கு காவடி தூக்கலாம், எல்லாத்துக்கும் தூக்கலாம். அதை கண்டியுங்கள், எல்லாம் அப்படி பேசக்கூடாது, அது மாதிரி இருக்கக்கூடாது. எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு ஒத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னா நான் பேசுகிற பூரா அவர் கூட போறோம்ல, வாழ்க அண்ணாமலை, அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை வருகன்னு சொன்னா நம்ம இழித்த வயதுங்களா என்று சொல்லித்தான் அதை சொல்ல வேண்டிய அமித்ஷா அவர்களிடம், கட்சியின் தலைவர் நட்டா அவர்களிடம் சொல்லி அன்போடு ஆணவமாக தைரியமாக வீரத்தின் விளைநிலமாக மாண்புமிகு எடப்பாடியார் வந்து அந்த அமித்ஷா ஆபீஸுக்கு வெளியே வந்த பிறகு அந்த நிருபரை பார்த்து சொல்கிறார், எங்கள் கட்சி இனிமேல் பிஜேபி கூட ஒட்டுமில்லை, உறவும் இல்லை சொல்லிட்டாங்க. அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உண்டுன்னு நாங்க சொல்றோம். ஆனா பிஜேபியில அது அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, ஆனால் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி அண்ணாமலை தான் அப்படின்னு கோஷம் கொடுத்தா நாங்க என்ன வேற கடையை வச்சிருக்கிறோம்? எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் அண்ணாமலையை தூக்கி காவடி தூக்குறதுக்கு, பழனிக்கு காவடி தூக்கலாம், எல்லாத்துக்கும் தூக்கலாம். அதை கண்டியுங்கள், எல்லாம் அப்படி பேசக்கூடாது, அது மாதிரி இருக்கக்கூடாது. எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு ஒத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னா நான் பேசுகிற பூரா அவர் கூட போறோம்ல, வாழ்க அண்ணாமலை, அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை வருகன்னு சொன்னா நம்ம இழித்த வயதுங்களா என்று சொல்லித்தான் அதை சொல்ல வேண்டிய அமித்ஷா அவர்களிடம், கட்சியின் தலைவர் நட்டா அவர்களிடம் சொல்லி அன்போடு ஆணவமாக தைரியமாக வீரத்தின் விளைநிலமாக மாண்புமிகு எடப்பாடியார் வந்து அந்த அமித்ஷா ஆபீஸுக்கு வெளியே வந்த பிறகு அந்த நிருபரை பார்த்து சொல்கிறார், எங்கள் கட்சி இனிமேல் பிஜேபி கூட ஒட்டுமில்லை, உறவும் இல்லை சொல்லிட்டாங்க. அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி மாண்புமிகு எடப்பாடியாருக்கு உண்டுன்னு நாங்க சொல்றோம். ஆனா பிஜேபியில அது அடுத்த பிரதமர் நரேந்திர மோடி, ஆனால் அடுத்த முதலமைச்சராக வருவதற்கு தகுதி அண்ணாமலை தான் அப்படின்னு கோஷம் கொடுத்தா நாங்க என்ன வேற கடையை வச்சிருக்கிறோம்? எல்லாரும் நாங்கெல்லாம் சேர்ந்து மறுபடியும் அண்ணாமலையை தூக்கி காவடி தூக்குறதுக்கு, பழனிக்கு காவடி தூக்கலாம், எல்லாத்துக்கும் தூக்கலாம். அதை கண்டியுங்கள், எல்லாம் அப்படி பேசக்கூடாது, அது மாதிரி இருக்கக்கூடாது. எடப்பாடி முதலமைச்சராக வருவதற்கு ஒத்துக்கொள்ளுங்கன்னு சொன்னா நான் பேசுகிற பூரா அவர் கூட போறோம்ல, வாழ்க அண்ணாமலை, அடுத்த முதலமைச்சர் அண்ணாமலை வருகன்னு சொன்னா நம்ம இழித்த வயதுங்களா என்று சொல்லித்தான் அதை சொல்ல வேண்டிய அமித்ஷா அவர்களிடம், கட்சியின் தலைவர் நட்டா அவர்களிடம் சொல்லி அன்போடு ஆணவமாக தைரியமாக வீரத்தின் விளைநிலமாக மாண்புமிகு எடப்பாடியார் வந்து அந்த மமிதா ஆபீஸுக்கு வெளியே வந்த பிறகு அந்த நிருபரை பார்த்து சொல்கிறார், எங்கள் கட்சி இனிமேல் பிஜேபி கூட ஒற்றுமில்லை, உறவு.
பாஜகவுடனான கூட்டணியை அதிமுக முறித்துக் கொண்டது ஏன் என்பதற்கு முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் விளக்கம் அளித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக பாஜக ஏற்க மறுத்ததால் பாஜக கூட்டணியிலிருந்து விலகியதாக அவர் பரபரப்பு தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.